பதிமூன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை மாதம் ஞாயிற்றுக்கிழமை இன்று பிறந்த நாள் கொண்டாடும் நேயர்களுக்கும் திருமண நாள் கொண்டாடும் தம்பதியர்களுக்கும் எங்களின் மனமார்ந்த வாழ்த்துக்கள் இன்றைய தினம் சூரிய உதயம் ஐந்து மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடங்கள் லக்கணம் மிதுன லக்கணம் இன்றைய தினத்திற்கான திதி துதியை அதிகாலை இரண்டு மணி நாற்பத்தி ஏழு நிமிடங்கள் வரை இருக்கின்றது அதற்கு பின்பு திருதியை வருகின்றது நட்சத்திரம் திருவோணம் நட்சத்திரம் காலை எட்டு மணி பதினான்கு நிமிடங்கள் வரை இருக்கின்றது அதற்கு பின்பு அவிட்டம் நட்சத்திரம் வருகின்றது நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து மணி வரையிலும் மாலை மூன்று பதினைந்து முதல் நான்கு பதினைந்து மணி வரையிலும் கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து மணி வரையிலும் மாலை ஒன்று முப்பது முதல் இரண்டு முப்பது மணி வரையிலும் ராகுகாலம் நான்கு முப்பது முதல் ஆறு மணி வரையிலும் இரவு ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரையிலும் குளிகை மூன்று முதல் நான்கு முப்பது மணி வரையிலும் இரவு ஒன்பது முதல் பத்து முப்பது மணி வரையிலும் யமகண்டம் பனிரெண்டு முதல் ஒன்று முப்பது மணி வரையிலும் இரவு ஆறு முதல் ஏழு முப்பது மணி வரையிலும் இன்று யோகம் சித்த யோகம் இருக்கின்றது அதிகாலை ஐந்து மணி ஐம்பத்தி எட்டு நிமிடங்கள் வரை இருக்கின்றது அதற்கு பின்பு அமிர்த யோகம் வருகின்றது இது காலை எட்டு மணி பதினான்கு நிமிடங்கள் வரை இருக்கின்றது அதற்கு பின்பு மரண யோகம் வருகின்றது கரணன் பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரையிலும் இன்றைய தினத்திற்கான சூலம் மேற்கு பரிகாரம் வெள்ளம் சந்திராஷ்டிரமம் திருவாதிரை மற்றும் புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு காலை எட்டு மணி பதினான்கு நிமிடங்கள் வரை சந்திராஷ்டிரமம் இருக்கின்றது அதற்கு பின்பு புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டிரமம் வருகின்றது இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான நாளாகவும் மன நிறைவுடன் கூடிய நாளாகவும் அமைய வாழ்த்துக்கள் இந்த வீடியோ உங்களுக்கு நான் லைக் பண்ணுங்க உங்களோட உங்களோடஸ்க்கு ஷேர் பண்ணுங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மறக்காம இறையும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம்